mayor Priya ஞாபகம் இருக்கா? ஸ்டாலின் போட்ட உத்தரவு பொட்டி பாம்பாக அடங்கிய பிரியா. சென்னை மேயராக பதவியேற்ற நாள் முதல் இன்று வரை சர்ச்சைக்கு சொந்தக்காரியாகத்தான் இருந்து வருகிறார் மேயர் பிரியா. ஆனால் கடந்த சில நாட்களாக மேயர் பிரியாராஜன் சைலண்டாக இருந்து வருகிறார். இதற்கு காரணம் திமுக தலைமை அவருக்கு போட்ட கரார் உத்தரவு என்கிறார்கள் திமுக தலைமை வட்டாரங்கள். மேயராக பிரியாராஜன் பதவியேற்றது முதலே சர்ச்சைக்கு பஞ்சமில்லை. சமூக வலைதளங்களில் மீம்ஸ்கள் மற்றும் வீடியோக்கள் தொடர்ந்து இவரை விமர்சித்து வந்தன. மேலும் பிரியாராஜன் ஒரு கிறிஸ்துவ பெண் என்றும் கூறப்பட்டது. ஆனால் தான் ஒரு இந்து பெண் தான் என கூறி பல கோயில்களுக்கு சென்று அதனையும் அவர் நிரூபித்தார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அமைச்சர் KN Nehru இவரை ஒருமையில் பேசினார் என்றும், அமைச்சர் சேகர் பாபுவுக்கு பிரியாராஜன் குடைபிடித்தார் என்றும் வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டன. மேயர் என்ற பதவிக்கு ஏற்ப செயல்படுத்த விடாமல் திமுக அமைச்சர்கள் அவரை கைக்கூலியாக வைத்துள்ளார்கள் என்பது போன்ற விஷயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது. சென்னையில் நடந்த விழாவில் மேயர் பிரியாராஜனை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன் பலவந்தமாக கையை பிடித்து பின் இழுப்பதும், அப்போது மேயரின் முகம் அருவருப்பில் மாறுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியன. மேயரே ஆனாலும் பெண் என்றால் இதுதான் நிலை என்றும், பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பெண் மேயர் என்பதால் சாதி ஆதிக்கமும் ஆணாதிக்கமும் ஒரு சேர வெளிப்பட்டுள்ளது என்றும் கண்டனங்கள் பெருகின. அதற்கு ஏற்றவாறும் பிரியாராஜன் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஏதாவது ஏடாகூடமாக பேசி மாட்டிக்கொள்வார். அது பெரும் தலைவலியாகவே இருந்து வந்தது திமுக தலைமைக்கு. குறிப்பாக சென்னை காசிமேட்டில் புயல் பாதித்த பகுதிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆய்வு செய்த போது உடன் சென்ற சென்னை மேயர் பிரியாராஜன் காரில் தொங்கியபடி சென்றார். முதல்வரின் பாதுகாப்பு வாகனத்தில் மேயர் பிரியா தொங்கிச் சென்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பட்டியல் இன சமூகத்தைச் சேர்ந்த பெண் என்பதால் தான் மேயர் என்று பாராமல் முதலமைச்சரின் கான்வாய் காரில் தொங்கியபடி செல்கிறார் என பேசப்பட்டது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் நாட்டின் 75வது குடியரசு தினத்தன்று சென்னை மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்பட்டது. அப்போது செல்போனில் பேசியவாறு சான்றிதழை வழங்கியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கொசுவை ஒழிக்க வலை வழங்கும் விழா என சொல்வதற்கு பதிலாக கொசு வழங்கும் விழா என கூறியது. சென்னையில் மழை நீர் வடிகால் பணிகள் அரைகுறையுடன் முடியாத நிலையில் 95% பணிகள் முடிந்துவிட்டது. இனி எந்த பகுதியிலும் மழைநீர் தேங்க வாய்ப்பில்லை என செய்தியாளர்களிடம் உறுதியாக பிரியாராஜன் தெரிவித்தார்.
ஆனால் வடகிழக்கு பருவமழை சென்னையை புரட்டி போட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் சென்னை மக்கள் சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆளாகினர். இந்த சம்பவத்தின் போது பிரியாராஜனை நெட்டிசன்கள் வறுத்தெடுத்தனர். இதனால் திமுக தலைமை அழைத்து இனி பொதுவெளியில் செய்தியாளர்கள் மத்தியில் பேட்டி அளிக்க கூடாது என்றும், அமைச்சர் சேகர் பாபுவின் உத்தரவின்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும், தேவையின்றி சர்ச்சைகளில் சிக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் கோடை வெயிலை கருத்தில் கொண்டு சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள், சாலைகள் போடுதல் போன்ற பணிகளை செய்து வரும் நிலையில் சற்றும் எதிர்பாராத வகையில் பருவநிலை மாற்றம் காரணமாக தமிழகம் முழுவதும், குறிப்பாக சென்னையில் மழை பெய்து வருகிறது. இதனால் மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையாக முடியாத நிலையில் பணிகள் மெத்தன போக்குடன் நடந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் வரும் மழை நேரத்தில் சென்னை சிக்கி விடுமோ என்ற அச்சத்தில் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் மேயர் பிரியாராஜன் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே முதல்வர் ஸ்டாலினிடமிருந்து ஒரு உத்தரவு பறந்துள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டு சென்னையில் மழைநீர் தேங்குவதோ, சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதோ போன்ற எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்றும், குறிப்பாக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதை நிறுத்திவிட்டு செயலில் இறங்கி வேலையை பார்க்க வேண்டும் என்றும் உத்தரவு போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுதான் மேயர் பிரியாராஜன் அமைதியாக வேலையை பார்ப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தல் வர இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கும் நிலையில் மீண்டும் சென்னை பெருமழையில் சிக்கினால் நிச்சயம் திமுகவுக்கு பின்னடைவைத்தான் தரும் என்றும், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றாலும் பெரிதாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது என்றும், ஆனால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் நிலையில் வடகிழக்கு பருவமழை வரும் முன்னரே அனைத்து பணிகளும் தயாராக இருக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினே உத்தரவு போட்டுள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.